வணக்கம். இன்றைக்கி நம்ம Virundhombalல ஸ்வீட் கார்ன் வச்சு ஒரு ஹெல்த்தியான ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து சாஸு, அஜினமோட்டோ, வினிகர் எதுவுமே நம்ம இன்றைக்கி சேர்க்கலை. இதுக்கு முதல்ல வந்து ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸை நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. 2 தடவை நல்லா தண்ணியில் கழுவிக்கோங்க. 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். முதல்ல அரிசியை வேக வச்சுருவோம். ஒரு 4லேருந்து 5 கப் அளவுக்கு தண்ணியை வந்து கொதி வரட்டும். கொதி வந்த உடனே நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துருவோம். நீங்கள் பாஸ்மதி ரைஸ்க்கு பதிலாக லாங் கிரைன் ரைஸு, ஜீரக சம்பா எதுனாலுமே சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி கூடவே ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான ஸ்வீட் கார்ன் எடுத்துருக்கேன். நான் அரிசியும் ஸ்வீட் கார்னையும் சேர்த்தே வேக வைக்க போகிறேன். நீங்கள் சப்போஸ் ஃப்ரோசன் ஸ்வீட் கார்ன் சேர்க்குறீங்கன்னா அது தனியாக வேக வச்சு அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கனால நான் அரிசியோடு சேர்த்து வேக வைக்கிறனால பதம் கரெக்டாக வந்துடும். இப்போ அரிசியும் ஸ்வீட் கார்னும் நல்லா வேகட்டும். அரிசி நல்ல பதமாக வெந்த பிறகு தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிருங்க. வடிகட்டிட்டு சாதத்தையும் இந்த ஸ்வீட் கார்னையும் நல்லா ஆற வச்சுருவோம். ஒரு தண்ணியில் வடிகட்டிட்டு ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ரைட் ரைஸ் செய்ய ஆரம்பிப்போம். கடாயில் 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி சூடானதும் அதில் ஒரு 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இந்த கிராம்பு சேர்க்குறனால பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் வந்து நல்ல வாசமாக ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். கிராம்பு லேசாக பொரிஞ்சு வந்த உடனே 1/4 கப் அளவுக்கு ஸ்ப்ரிங் ஆனியன்ஸில் இருக்க வெள்ளை வெங்காய பகுதியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்க்க போகிறேன். 1/4 கப் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாமே லேசாக தான் வதக்கணும். வேறு அதிகமாக ரொம்ப நேரம்லாம் வதக்கக்கூடாது. ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து நிறம் மாறாமல் லேசாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஸ்வீட் கார்ன் ஃப்ரைட் ரைஸ்க்கு இஞ்சி பூண்டுலாம் நான் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஸ்வீட் கார்னில் இருக்க நேச்சுரல் ஃப்ளேவரே போதும். இதுக்கப்புறம் ஒரு 1/4 கப் அளவுக்கு பொடியாக நறுக்குன கொடமிளகா. கொடமிளகா சேர்த்த உடனே டக்குன்னு ஒரு 30 செகண்ட் வதக்குனா போதும். ரொம்ப நேரம் வதக்காதீங்க. ரொம்ப வதங்கிருச்சுன்னா அது கலர் மாறிடும், டேஸ்ட்டும் போயிடும், அந்த க்ரீன் கலரும் போயிடும். அப்புறம் டெக்ஸ்சர் அந்த க்ரன்ச்சியாக இருக்க இது டெக்ஸ்சர் உங்களுக்கு கிடைக்காது. இப்போ கேஸை நல்லா ரெடியூஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்ச சாதம் ஸ்வீட் கார்னை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, அது கூடவே சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இப்போ வந்து கேஸை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா சாதத்தை மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நல்லா இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. கொடமிளகா வந்து வதக்கும் போது கேர்ஃபுல்லாக வதக்குங்க. ரொம்ப நேரம் வதங்கிருச்சுன்னா அந்த க்ரன்ச்சினஸ் போயிடும். ஃப்ரைட் ரைஸில் அந்த டேஸ்ட்டு மாறிடும். கலர் மாறினாலும் உங்களுக்கு கொடமிளகா டேஸ்ட் வராது. இப்போ நல்லா கலந்து விடணும். ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஒயிட் பெப்பர் பவுடர் கூட சேர்க்கலாம் இந்த ஃப்ரைட் ரைஸுக்கு. வேறு அடிஷ்னலாக வேறு எந்த ஃப்ளேவருமே இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவையில்லை. இந்த ஸ்வீட் கார்னில் இருக்க நேச்சுரலான இனிப்பே இந்த ரைஸுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் can sweet corn சேர்க்குறீங்கனாலும் அதனாலுமே நீங்கள் லேசாக தோசைக்கல்ல தண்ணியை நல்லா வடிகட்டி முதல்லயே லேசாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா நல்லா கலந்தாச்சு.
உப்பு, மிளகு பொடி எல்லாமே நல்லா சமமாக மிக்ஸ் ஆகிடுச்சு. கடைசியாக ஒரு 1/4 கப் அளவுக்கு வெங்காயத்தாள், பொடிசாக கட் பண்ண வெங்காயத்தாள். சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். நீங்கள் செஞ்சு பாருங்கள், அப்போவே தெரியும் உங்களுக்கு. இதுக்கு வந்து வேறு எந்த ஃப்ளேவருமே தேவையில்லை. சோயா சாஸு, வினிகர், அப்புறம் இதுவே போதும் உங்களுக்கு. இந்த மிளகு பொடியும் அந்த பச்சை மிளகா, கொடை மிளகா இது மட்டுமே போதும் இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு. நீங்களும் ஸ்வீட் கார்ன் ஃப்ரைட் ரைஸை இதே செய்முறையில் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.